ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து ஒன்றும் கிடையாது, முட்டை வச்சு ரசம் தான். ஏன் அப்படி நீங்கள் நினைப்பீங்க, வாடகை வேறு கொடுக்க வேண்டியது இருக்கா, அதனால் அடுத்த வாரம்லாம் கொஞ்சம் நாங்கள் நல்லாயிருக்கும். மாமா வந்துட்டாங்க, வர்ஷாவோட அப்பா வந்தாச்சு. இதா இருக்காங்க பார்த்தீங்களா, அம்மா வர்ஷாவும் அவங்க அப்பா கூட விளையாடிட்டு இருக்காங்க. வர்ஷா அப்பா வந்தாச்சா? ஏம்மா அச்சா சிரிப்பு போகிற அப்பான்னு சொன்னாலும் சிரிப்பு ஒத்துக்கிட்டு வருது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி சண்டே இப்படி தான் போயிட்டுருக்கு. எங்கேயாச்சும் போகலான்னு எனக்கு ஆசை தான், ஆனால் காசு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். காசு இருந்தால் எங்கேயாச்சும் போகணும். வீட்டிலே இருக்க போர் அடிக்குது, என்ன பண்ணலாம்? கலைகள் வந்து வருவீங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நடந்துகிட்ருக்கு. சரி, உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு தான். உங்கள் வீட்டிலலாம் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லுங்கள் வர்ஷா. ஏ சரி, பாப்பாக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. ஓகே.